வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு உச்சக்கட்ட ஒரு ஆர்வத்தில் தாங்க போயின்னு இருக்கு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜய் கல்யாணம் நடந்துன்னு இருக்கு, மறுபக்கம் மல்லி உயிருக்கு போறான்னு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் கரெக்டாக வெளியே வந்து எல்லாருமே அப்படியே அந்த பாட்டி முதல் கொண்டு நாகு, அது பக்கம் அரவிந்த் எல்லாரும் கேட்டுன்னு இருக்காங்க. உடனே பார்க்கணுமே, ஒரு பக்கம் விஜய் கல்யாணம் நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்குன்னு இருக்க, அதுக்குள்ள நாகு எதுவும் நான் போயிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி போக, மறுபக்கம் நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் தான் ஒரு பக்கம் மல்லி உண்மையை சொல்லு, உனக்கு விஜய் வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், விஜய் தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. உடனே அதை கேட்டதும் வேற வழி இல்லாம சரி ஓகே, இதுக்கு நாம தான் ஒரு முற்றுப்புள்ளி கட்டி ஆகணும், இதுக்கு நாம தான் ஒரு உச்சக்கட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம உடனே பார்க்கணுமே அந்த இடத்துல இருந்து அப்படியே சும்மா சர்ன்னு ஓடுறாங்க. பார்க்கணுமே அப்படியே சும்மா வெட்ட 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 வெட்டன்னு அப்படியே கூட்டின்னு போறாங்க. அங்க போயிட்டு அதுக்குள்ள நம்ம நாகம் அந்த கிழவியும் போயிட்டு நிறுத்துங்கடா கல்யாணத்தை, கல்யாணத்தை நடத்துங்க அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் சொல்ல, உடனே யாராவ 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 அப்படின்னு சொல்லிட்டு ராஜ ராஜேஸ்வரி ஒரு பக்கம் வந்து, மேடம் இங்க பாருங்க, இந்த மாதிரி திருட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. திருட்டு கல்யாணமா என்ன மேடம் சொல்றீங்க, ரஞ்சிதம் தான் இவனோட ஒய்ஃப், வேணா அந்த குழந்தைய கேளுங்க. அந்த குழந்தைய கேட்டா உடனே என்னம்மா பொண்ணு இந்த ஆன்ட்டி சொல்றதெல்லாம் உண்மையா, உங்க அப்பா யார் யாரான பொண்ணு கல்யாணம் பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடாப்பாவி இதனடா உலகமாக பொய்யா இருக்கு சாமி, இதடா கூத்தா போச்சு, இப்படி போய் சொல்லுது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் தெளிவா சொல்லிடுறாரு, மல்லியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், மல்லி நம்ம கூட சேர்ந்து மல்லியோட வாழ்க்கை சீரழிக்கூடாதுன்னா மல்லிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையிட்டோம், நம்ம தொல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. அதை கேட்ட வெண்பா வந்து தான் அம்மா சந்தோஷமா இருந்தா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்தோட மட்டும் இல்லாம உடனே அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதனால கடுப்பாயிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் தாலி திரும்ப கட்டுறா தாலியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ராஜராஜேஸ்வரி கட்டுறா தாலியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே, இழுத்துங்கடா, யாரை கேட்டு இவரை கேட்டு இவரை கேட்டு இதெல்லாம் பண்ணிருக்கீங்க மவனை, எவனையும் சும்மா விட மாட்டேன், எல்லாரையும் அடிச்சு சார் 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 போயிட்டு போயிட்டே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அரவிந்த் வந்து நின்று அரவிந்த் பாக்குற பார்வையை பாக்குறமே, மல்லி பாக்குறத பாக்குறமே, நம்ம அரவிந்த் தான் என்னடா நடக்குது ரியாக்ஷன்ல அப்படியே கிங் மாதிரி ஆயிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. என்ன பண்றதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணி வரேன். ஆனால் ரியாக்ஷன் எனக்கே பார்க்குற மாதிரி கேவலமாக தான் இருக்குது, உங்களுக்கு அதோட கேவலமாக இருக்கும்னு தெரியும். பார்க்குற போது எவ்வளோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பார்த்துப்போம், அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பான், எதை பற்றி கண்டுக்கவே மாட்டேன். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே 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 விஷயம் தாங்க. அதுக்கு என்னடா எதுடான்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம மறக்காம நம்ம மல்லியும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்காது, விஜய் மல்லிக்கும் தான் கல்யாணம் நடக்குன்னு உறுதி ஆயிடுச்சு. ஆனால் விஜய் ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா, ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா, இது ஒரு கேள்விக்குறியாகவே போயின்னு இருக்கு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.